திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருப்பது காவிரியின் தென்கரை தலங்களில் தொண்ணூற்றி நாலாவதாக இருக்கும் கோயில். கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலை வழியே பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் திருக்குடவாயில் உள்ளது. இப்பொழுது இந்த ஊர் குடவாசல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் இல்லை, ஒரு முகப்பு வாசல் மட்டுமே உள்ளது. அதன் மேற்புறத்தில் பஞ்சமூர்த்திகளின் உருவங்கள் வண்ணச்சுதையில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. கொடிமரம் நந்தியை கடந்ததும் இடதுபுறம் பெரிய நாயகியின் சன்னதி உள்ளது. இறைவனின் இடப்பாகத்தை பெற்றவள் இங்கு நான்கு கரங்களுடன் அருள் புரிகிறாள். அம்மன் சன்னதியை தாண்டியதும் இந்த வழியாகத்தான் கோயிலின் உள்ளே வர முடியும். கோயிலின் வடமேற்கு மூலையில் மயில் மண்டபம் அமைந்துள்ளது. இங்கு முருகன் ஒரு திருமுகத்துடன் காட்சி தருகிறார். அருணகிரியார் இம்முருகனின் மீது இரண்டு திருப்புகழ்களை பாடியுள்ளார். குடவாசல் முருகனுக்கு அரோகரா. அயிலார் மைக்கடு விழியார் மட்டைகள் அயலார் நத்திடு விலை மாதர் அணை மீதுற்றுயில் பொழுதே தெட்டிகள் அவரேவர் செய்து தமியேனும் மயலாகித் திரிவதுதான் நற்றிட மலமாயை குணமது மாற மறையால் மிக்கருள் பெறவே அற்புத மதுமாலை பதமருள்வாயே. கையிலாயப்பதியுடையாருக்கொரு பொருளே கட்டளையிடுவோனே. கடலோடிப் புகுமுதுசூர் பொட்டெழ கதிர்வேல் விட்டிடு திரளோனே. குயிலாளித்திடு பொழிலே சுற்றிய குடவாயிற்பதியுறைவோனே. குரமாதை புனர் சதுராவித்தக குறையாமைத்தவர் பெருமாளே. அருணகிரியாரின் மற்றொரு திருப்புகழின் சிறு பகுதி. சுருதியாயியலாயியல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாசைகொள் தொடர்வுமாய் எடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாயருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாளெழு சுடர் வீசும். வாழை மரமே இக்கோயிலின் தலமரமாகும். கருவறையின் கிழக்கு பக்கம் கீழே சண்டிகேஸ்வரருக்கு தனிச்சன்னதி உள்ளது.
பதினெட்டு படிகளை உடைய மாடக்கோயிலுக்கு செல்லும் முன் இடது பக்கம் ஆடல் வல்லானின் சபை உள்ளது. இந்த சபையில் ஆனந்த தாண்டவம் ஆடும் விரிசடை கடவுளின் சிலையை நாள் முழுதும் பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு. இந்த கற்கோயில் எழுபது மாடக்கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழனால் உருவாக்கப்பட்டது.
அலைவாழும் செஞ்சடையில் அறவும் பிறையும் அமர் முனைவாடை கமுகம் பவளம் படுக்கும் குடவாயில் முனைவாடை.
இது நடராஜர் சபையின் மேற்கோபுரம். இது ஈசனின் கருவறைக்கு செல்லும் மேற்குப்புற வாயில். கருவறையின் வெளிப்புறம் சுற்றி வந்து வழிபடுவதற்கு ஏதுவாக கோயிலின் வடிவமைப்பு உள்ளது. சிவபெருமான் உலகம் அழியும் பிரளய காலத்தில் அனைத்து உயிர்களின் வித்துக்களையும் அமிர்த குடத்தில் இட்டு அதில் அமிர்தத்தையும் வைத்து குடத்தின் முகப்பில் சிவலிங்கமாக இருந்து பாதுகாத்து வந்தார். ஈஸ்வரனால் பாதுகாக்கப்பட்ட அந்த அமிர்த கலசம் தக்க நேரம் வந்ததும் மூன்றாக உடைந்தது. முதல் பாகமாகிய அடிபாகம் விழுந்த இடம் கும்பகோணமாகவும் அதனால் அங்கிருக்கும் ஈசனை ஆதி கும்பேசர் எனவும் அழைத்தனர். நடுபாகம் விழுந்த இடம் கலயநல்லூர், அது இன்று சாக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள ஈசனின் திருப்பெயர் அமுதகலேஸ்வரர். குடத்தின் முகப்பு அதாவது குடத்தின் வாயில் தங்கிய இடமே குடவாயில். தற்பொழுது இது குடவாசல் என்ற பெயரோடு விளங்குகிறது. இங்கு இருக்கும் ஈஸ்வரனின் திருநாமம் கோணேஸ்வரர். கருடாழ்வார் பூஜித்து இறைவனின் அருளால் அமுதத்தை பெற்று கருடாழ்வாரும் அவரது தாய் வினதையும் தங்களது சாபம் நீங்கிய தலம் இது. வழக்கமாக Sivan கோயில்களில் இருக்கும் மதில் சுவற்றின் மேல் நந்தியின் சிலை அமைக்கப்பட்டிருக்கும். கருடாழ்வார் பூஜித்ததின் விளைவாக இங்கு நந்தி சிலையுடன் கருடாழ்வார் சிலையும் இருப்பது சிறப்பு. புற்றிலிருந்து வெளிப்பட்டு கருடாழ்வார்க்கு காட்சி தந்த இறைவன் இது. கருடாழ்வார் வழிபட்ட லிங்கம்.
உலக உயிர்கள் அனைத்தையும் படைத்து காத்து அருள் புரியும் இறைவன் இங்கு மேற்கு நோக்கி அருள் புரிகிறார். தல இறைவனின் திருப்பெயர் கோணேஸ்வரர். சதுர ஆவுடையாருடன் பெரிய பாணமாக காட்சி தந்து சிலிர்க்க வைக்கிறார் கோணேஸ்வரர். இத்தலத்திற்கு திருஞான சம்பந்தர் இரண்டு பதிகங்கள் பாடியுள்ளார். அதில் ஒன்று உங்களுக்காக. இப்பதிகங்கள் இரண்டாம் திருமுறையில் இருபத்தி இரண்டாவது பாடலாகவும் ஐம்பத்தி எட்டாவது பாடலாகவும் வருகிறது. திருச்சிற்றம்பலம். திகழும் திருமாலொடு நான் முகனும் புகழும் பெருமான் அடியார் புகழ மகிழும் பெருமான் குடவாயில் மன்னி நிகழும் பெருங்கோயில் நிலாயவனே. கோயிலின் முன்புறம் இருக்கும் குளம் அமிர்த தீர்த்தம் எனப்படுகிறது. குளத்தை ஒட்டி ஆதி விநாயகர் சந்நிதி உள்ளது. தொழுநோயால் அவதியுற்ற திருணபிந்து என்ற முனிவர் இந்த குளத்தில் நீராடி இறைவனின் அருளால் தனது தொழுநோய் நீங்கப் பெற்றார். இன்னும் இந்த கோயிலின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். இறையன்பர்களே, வாழ்வில் ஒரு முறையேனும் இத்தலத்திற்கு வந்து இறையருள் பெற்று வாழ்க வளமுடன்.